Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். பொதுவா புதுசா வண்டி வாங்கினா வண்டியோட சக்கரத்துல எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிட்டு போறத நாம பார்த்திருப்போம். இல்ல விசேஷ நாள்ல வண்டியோட சக்கரத்துல எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிட்டு வண்டியை எடுத்துட்டு போறதையும் கவனிச்சிருப்போம். இது போல வண்டியோட சக்கரத்துல எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிட்டு போறதுக்கான காரணம் என்ன, இந்த பழக்கம் எதனால வந்ததுன்னு நாம இந்த பதிவுல பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சவங்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பலையும் ஓகே பண்ணிடுங்க. நம்ம முன்னோர்கள் காலத்துல இப்ப இருக்க மாதிரி அல்ட்ரா மாடல் வண்டிலாம் கிடையாது. போக்குவரத்துக்கு மாட்டு வண்டி, குதிரை வண்டி, பொதி சுமக்கும் கழுத வண்டியை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுற கால்நடையோட காலில் கல்லோ இல்ல முள்ளோ குத்திட்டா கிருமிக பெருகி அந்த காயம் சீக்கிரம் சரியா ஆகாது. அது மட்டுமல்ல, சேறு சகதியில போகக்கூடிய சூழ்நிலையில பாக்டீரியா பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பும் இருக்கு. மருத்துவ வசதி இல்லாத காலகட்டத்துல நம் முன்னோர்கள் எலுமிச்சை பழத்துல இயற்கையாகவே ஆன்டிபயாட்டிக் இருக்குது, இது காயத்துல உள்ள கிருமிகளை அழிச்சு காயத்தை குணமாக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு எலுமிச்சை பழத்தை காயத்தை குணப்படுத்த பயன்படுத்தினாங்க. அதாவது வாரம் ஒரு முறை வண்டியில பொருத்தப்படும் மாடு குதிரைங்க காலால மிதிக்க வச்சாங்க. இதனால கண்ணுக்கு தெரியாத சின்ன காயங்கள் கூட ஈஸியா குணமாயிட்டு வந்தது. வண்டியில பொருத்தப்படும் மாடு குதிரை ஆரோக்கியமா இருந்தாதான் போகும் பயணம் சிறப்பாகவும் ஈஸியாகவும் வேகமா போக முடியும். அப்படின்றதுக்காக கால்நடையோட காலில் எலுமிச்சை பழத்தை வச்சு மிதிக்க வச்சாங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத காயம் கூட ஈஸியா குணமாகி போக வேண்டும் அப்படின்றதுக்காக தான். அந்த காலத்துல மாட்டு வண்டி குதிரை வண்டிக்காக தான் இந்த எலுமிச்சை பழத்தை நசுக்கும் பழக்கம் உருவாக்கப்பட்டது. ஆனா இப்ப இருக்கிற அல்ட்ரா மாடல் வண்டி உள்ள காலகட்டத்துல நாம வண்டியோட சக்கரத்துக்கு அடியில எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிட்டு போறோம். இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நண்பர்களே, இதுவரை நாம் வண்டியோட சக்கரத்துக்கு அடியில எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிட்டு போறதுக்கான காரணம் என்ன, எதனால் உருவானது என்பதை பற்றி பார்த்தோம். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.